ஆமா, டார்ச்சர் பண்ண எப்படியா? நீ கையை உடைக்கிறதா? நான் கையில வச்சு பாரு, கையை வச்சுன்னு உடைச்சிருவேன்.
கையோ
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
எதுக்கு சார் இப்ப கோவப்படுறீங்க?
ஆமா, என் கோபம் பண்ண வச்சாங்க.
என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? வரவங்க வரலன்னு திட்டுவாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியாடா?
ஹலோ, என்கிட்ட பேசு,
சார் சார் இரு சார், இங்க பாருங்க, மேல எல்லாம் கை வச்சுங்க.
என்கிட்ட பேசுங்க.
அப்புறம்
என்னடா நீ
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் vj praba. எஸ், தமிழில் பார்த்துருப்பீங்க, actor king காங் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு பங்கமாக வந்து prank பண்ணியிருக்கோம். பயங்கரமாக ட்ரிகர் பண்ணி அவர் வந்து prank பண்ணியிருக்கோம். சிவகாசியில் கார்த்திக் கிராக்கர்ஸ் அப்படின்ற கடைக்கு வந்து அண்ணன் பட்டாசு வாங்க வராங்கன்னு சொல்லிட்டு அவங்கள prank பண்ணணும்னு சொல்லி கடையிலேருந்து நம்ம கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் போய் சிறப்பாக தரமாக ஒரு ப்ராங்கை பண்ணி முடிச்சிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ சூப்பராக வந்திருக்கு. அண்ட் முக்கியமான விஷயம், கார்த்திக் கிராக்கர்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 90% ஆஃபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து அடுக்கி வச்சு சும்மா தெருக்கி விட்ருக்காங்க. எங்கள் வீட்டு கிட்ஸுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னா கார்த்திக் கிராக்கர்ஸை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
வெளியில ஒரு நண்பர் கேட்ட, அவரு போங்க.
வரா பாரு சுளுக்கெடுக்கும் சூடு கை சுந்தரம் சுளுக்கே சுளுக்கே.
பாக்ஸ் மேல வைக்க சொன்ன வைக்கலையா? என்ன பேசிட்டு இருக்க?
நான் சென்னையிலேருந்து ஆக்டர் வந்திருக்கேன்.
அட்டைப்பெட்டி எங்க? யாரு?
வெடி காட்டுறேன், காட்ட சொன்னாங்க.
வணக்கம் சார்.
ஆ வா, நடிகரா? நடிகர்னா வாயை பொளந்துட்டு நிப்பியா? போ, அங்க போய் அட்டைப்பெட்டிலாம் எடுத்து மடிச்சு வை.
பார்த்து தானே கேட்டாரு. அதான்.
எங்க வந்திருக்க? உனக்கு வேற இடமே கிடைக்கலையா?
போ. புஸ்வானம் வந்துச்சா இல்லையா? 1.5 இன்ச்சு.
ஆ வந்துடுச்சுங்க.
ஆ என்ன அப்படியே சொல்லி என்ன இருக்குண்ணே?
இறக்கிட்டு தான் இருந்தேன். அண்ணன் வந்தாங்க, அதான் காட்டி.
சரிடா காட்டுறா, வேலையை ஒருத்தர் தானே இருக்கு, ரெண்டு பேர் வரலன்னு தெரியும்ல. அவருக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துட்டு.
சார் சார் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
ஆ ஆ
நம்ம ஃப்ரெண்டு ப்ரோக்ராம் அவர் சொன்னாரு, இந்த மாதிரி இந்த கடைக்கு போங்க அப்படின்னு.
சரி சரி, பார்த்துருக்கேன் நான் டிவிலலாம் பார்த்துருக்கேன், உங்களை படத்தெல்லாம் பார்த்துருக்கேன்.
அதனால அதான் கேட்டுக்கிட்டு அப்படிங்களா? அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்னென்ன வெடி எப்படி எப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ நடிகர்னா வாயை பொளந்துட்டு நிக்காத, வேலையே செய்யணும்.
அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
சரியா? போ, ஒரு காட்டு போ, காமி
ஏய் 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 விட்றா விட்றா, பாவம் லூசு போயிடா அவன்.
ஆமாம், ஈவினிங் வர.
குடி. ஒரு ரூபா 2 ரூபா இன்வெஸ்ட் பண்ணலடா, லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்.
இல்லை,
நடிகர்னு போட்டோ எடுக்கிறதுக்கு அப்படியே வர்றது ஏன்னா நடிகர்னா ஜூஸ் வாங்கி கொடுத்து உட்கார வைங்க.
கேட்டாங்க, அதான்.
இல்ல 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 ஹலோ, ஏன் என்னாச்சு?
ஆ இல்ல இல்ல, உங்களை இல்லைண்ணே, நம்ம பையனை நம்ம உங்களை எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
நடிகர்
ஏன்னா சிவகாசிக்கு நிறைய நடிகர் வராங்க போறாங்க, வந்து வாங்க மாட்டாங்க. எல்லாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வர வாங்கிட்டு போயிடுறாங்க பட்டாசு. நம்ம ஒரு பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், புரியுதா?
ஓகேங்க. சில விவரம் நான் கேட்டு, நான் வந்து வெட்டியா பேசுறேங்க.
இல்ல இல்ல, நான் உங்களை சொல்லலைண்ணே, உங்களை நம்ம நீங்க பெரிய ஆளு நடிகர்னு சொல்ல நம்ம.
நான் பெரிய ஆளுன்னு சொல்ல, நடிகர்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல.
ஆ உங்களை சொல்ல முடியாது இல்ல, நான் அவனை தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒருத்தர் தான் வந்திருக்கான் கடைக்கு, ரெண்டு பேர் லீவு. நீ ஒருத்தர் எப்படியே ஓபி அடிச்சுக்கிட்டா சிசிடிவில பாத்துட்டு தான் வரேன். போட்டோ எடுக்கிற, இது பண்ற,
அண்ணா கேட்டாங்க.
என்ன மடியில போட்டு கொஞ்சிரியா? வேற
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
எடு.
ஏன் என்ன டென்ஷனா இருக்குங்க? என்ன கூட இருக்கீங்க?
இல்ல இல்லண்ணே, நம்ம பிசினஸ் டைம்ல வந்து இது பண்ணக்கூடாதுல்ல.
ஆமாங்க, நான் வெட்டியா பேச சொல்லுங்க. நான் ஒன்றும் பொருள் வாங்குறதுக்காக வந்த தீபாவளிக்கு.
சரி, வாங்கினா சந்தோஷம் தான்.
இப்போ என்னன்னா, இப்போ வந்து ஒரு கஸ்டமர் வந்திருக்கிற, இப்ப அவர் பொருள் வந்து கேட்கற, அவர் வந்து வரவங்களை அவர் வந்து திருப்திப்படுத்தணும்ல, அவர் விவரம் சொல்லிட்டு இருக்க, நீங்க எதுக்கு நீங்க டென்ஷனா இருக்கீங்க?
ஆமா ஆமா. இல்ல இல்ல, ஒரு கஸ்டமர் ரொம்ப நேரம் பேசியிருந்தான்னு வச்சுங்களேன், நம்ம அடுத்தடுத்து பார்க்கணும், நிறைய வேலைகள் இருக்குல்ல, அதனால.
ஏன்னா இல்லைங்க, எனக்கு பொருள் வாங்கினா அது கேட்கணும் அந்த விவரம், இது என்ன பொருள், இது என்ன விலை. அப்படியே வந்துட்டு நீங்க கொடுக்கறத வாங்கிட்டு போக மாட்டாங்கல்ல எந்த கடைக்கு போனாலும்.
ஆமா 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 ஆமா. இது என்ன என்ன ஏய் என்ன அடிக்க வச்சிருக்க? என்னது இது? இந்த கலர் அந்த பக்கம் வைடா, அந்த கலர் இந்த பக்கம் வைடான்னா என்னடா வேலை பாக்குற? என்ன அண்ணனு காமிக்கிற? காமி, நீ கலர் மாத்தி மாத்தி இனிமே கொல்லாம கச்சா முச்சா நமக்கு இருந்தா எவன் வந்து பாக்குறது?
என்ன பண்றேன் பாரு.
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே.
அழகா இருந்தா பார்க்க முடியும்.
இல்ல எதுக்கு அதான் பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு ஒன்றும் புரியல.
சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நான் அவனை சொல்லிட்டு இருக்கேன் சார், தப்பு தப்பா அடுக்கி வச்சிருக்கான். சம்பளம் மட்டும் கேக்குறீங்க, குடுக்கலாம் மட்டும் என்ன அப்புறம் என்னது? வெயில் அடிக்கும் போது தானே பிசினஸ் பண்ண முடியும். மழை பெய்ய போனவன ஃபுல்லா மழை, மாத்தி மாத்தி அடுக்கி வச்சிருக்க.
ஹலோ, வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ஏய் வேலை செய்யறா நடிகர், நான் போய் பார்த்து என்ன, இதை விட பெரிய நடிகரா நான் பார்த்திருக்கேன்,
கேட்டாங்க.
ஆமா ஆமா, நானு ஒரு கடையில தீபாவளிக்காக பட்டாசு வாங்குறதுக்காக வந்திருக்கேன் சிவகாசி.
புரியுதா? ஒரு இடத்துல உட்கார வைடா அவரை, சேர் போட்டு.
நான் கூப்பிடுறேன். இல்ல வேண்டாம், இருக்கு. நான் வந்து தீபாவளிக்கு பட்டாசு வாங்குறதுக்காக நான் வந்தேன்.
டீ ஏதாவது வாங்கி குடிச்சியா அவருக்கு? சார் டீ குடிச்சிங்களா?
இவன் இல்ல வேண்டாம், இருக்கு.
டீ ஜூஸ்
நன்றி நன்றி.
டீ குடிச்சியா இல்லையாடா?
ஆனா எனக்கு டென்ஷன் பண்றியா, அதானே எனக்கு இதுவா இருக்குது.
இல்லண்ணே, அவன் வேலை செய்ய மாட்டேங்கிறான், அதனால.
ஏங்க அப்படி வேலை செய்யறாருங்க, வேலை செய்யறதா நீங்க கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்ப. அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு என்னன்னு.
என்ன என்ன சப்போஸ் பேசுறா, என்ன என்ன திட்டிட்டு இருக்காரு அவரு.
நான் நல்லா ஜாலியா பட்டாசு வாங்கலாம்னு வந்தேன்.
அவர் யார் என்ன திட்டுறதுக்கு? உனக்கு யார் சம்பளம் கொடுக்குறா?
டென்ஷன் ஆகி
அவர் கொடுக்குறாரா? இல்ல நான் கொடுக்குறேனா? இல்ல மாமா கொடுக்குறாரா? மாமா தானே கொடுக்குறாரு. நான் யாரு?
ஓனர்.
அப்ப அவர்கிட்ட சொல்லு. நானும் நான் அவரை மாதிரி வாங்க வந்திருக்கேன். நான் உற்பத்தி பண்றவன்
சரிங்க. இப்ப இல்ல, இப்ப என்ன
சார். நான் உங்களுக்கு என்ன சார் கோவம் வரும்? உங்களையா சார் சொல்லிட்டு இருக்கீங்க?
எனக்கு நானு தீபாவளிக்கு வாங்கணும் இப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியா வந்தா என்ன வந்து டென்ஷன் பண்ணி விட்டீங்களே. எனக்கு வாங்குற மூடே இல்லை எனக்கு.
நான் அவனை தான் சார் பேசிக்கிட்டு வாங்குற முடியலையா? சொல்லல வாங்க மாட்டாருன்ட்டு.
வாங்குறேங்க.
சார் இங்க பாருங்க, என்ன என்ன ஆலய மண்டின்றீங்க, எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
என்னங்க டென்ஷன் பண்ண ஒரு பொருளை வாங்க வராங்கன்னா அவங்க வந்து சந்தோஷப்படுத்தணும் கஸ்டமரை. நீ ரொம்ப கஷ்டப்படுத்துற.
கட்டி பூச்சி முத்தம் கொடுறா, சந்தோஷப்படுத்துறியா? சார் கொடுக்க சொல்லவா சார்?
யார் ஓனர்?
சார் கொடுக்க சொல்லவா? இல்ல நான் வேணா கொடுக்கவா?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
ஓனர் இந்த மாதிரி வந்து எப்படி வந்து பொருள் வாங்குறது?
இந்த ஹல்க் அங்க வைடான்னு, ஸ்பைடர் மேன் இங்க வைடான்னு, என்னடா என்னதான் பாக்குற நீ? போடா, அவ கூட நடிக்க போறியாடா? லட்ச லட்சமா சம்பாதிடா போடா. ஒண்ணு ஒண்ணா வித்து எப்ப நம்ம சம்பாதிக்கிறது?
அது எப்படி லட்ச லட்சமா சம்பாதிப்பாங்க? என்ன இது?
இல்ல சார், அவன் நடிக்கிற அப்படின்ட்டு வரான் வாயை பொழந்துட்டு.
ஆமாங்க, அவர் படத்துல பாக்குறாரு, பாக்குற வருவாங்க. உடனே இங்க வந்து லட்ச லட்சமா நாங்க என்ன இது பணம் கட்ட எடுக்கிறாங்க. என்ன இது எனக்கு புரியல எனக்கு.
என்னென்ன வாங்கியிருக்காரு அவர்? என்ன பேக்கேஜ்
ஏங்க அதான் பாத்துட்டு அது கூட தான் வந்து வந்து இது பண்றீங்க நீங்க.
சார்? பார்த்துட்டே இருந்தா எப்பதான் வாங்குவீங்க?
ஏங்க ஒரு ஒரு பொருள் வாங்கினா கலெக்ஷன் பண்ணி வாங்கணும்ல. அப்புறம் எங்க பசங்க கேட்கணும், என்னப்பா பட்டாசு வாங்கி அப்புறம் என்ன திட்ட மாட்டாங்களா? வாங்கினா ஒரு பொருள் பார்த்து தான் வாங்கணும். இப்ப 5000 ரூபாய் வாங்குவேன், 10,000 ரூபாய் வாங்குவேன், 50,000 ரூபாய் கூட வாங்குவேன். ஆனா 10,000 தான் வாங்குவேன்.
50,000 ரூபாய்க்கு வாங்கினா 50,000 ரூபாய் வாங்கினா சந்தோஷம் தான்.
ஆமா, அது கூட தான் நீ எங்க போட்டு டென்ஷன் பண்ற?
சொல்றா, எக்ஸ்பிளைன் பண்றா போடா.
நீ ஓனர் நம்பர் சொல்லுங்க. போயிட்டு இருக்காங்க, அது தெரியுங்க. நம்பர் சொல்லுங்க. இந்த மாதிரி ஆள்லாம் வச்சிருந்தா எப்படி கடை எப்படி உன் கையை உடைக்கணும்? நான் கையை வச்சு பாரு, கையை வச்சுட்டு உடைச்சிருவேன்.
கையோ
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
எதுக்கு சார் இப்ப கோவப்படுறீங்க?
ஆமா, என் கோவப்படுற மாதிரி வச்சாங்க.
என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? வரவங்க வரலன்னு திட்டுவாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியாடா?
என்கிட்ட பேசு,
சார் சார் இரு சார், இங்க பாருங்க, மேல எல்லாம் கை வச்சுங்க அப்புறம்.
என்கிட்ட பேசுங்க. என்னடா நீ?